ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் எங்கள் வீட்டில் இருக்குது, அம்மா வீட்டில். ஸோ வேணுங்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அதை கொஞ்சம் கொண்டக்கடலை ஊற வச்சு அதை அரைச்சி ரோஸ் வாட்டர் ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். ஸோ அதை தான் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்திருக்கேன். அம்மா வீட்டுக்கு போய் பயங்கர வெயில், டீ டர்ன் ஆகிருக்கு. கொலாஜின் இது வந்து நிறைய கொலாஜின் இருக்குது இதில். கொண்டக்கடலையும் வெள்ளை மஞ்சளும் கஸ்தூரி மஞ்சளும் தேய்ச்சா நல்லா சீக்கிரமாக டீ டர்ன் சரியாயிடும். இங்கே பாருங்கள், இதுதான் அது. எலசாக இருக்குது இது கொஞ்சம். ஸோ நிறைய ஒரு 2 கிலோ பறிச்சுட்டு வந்திருக்கேன். வீடு கொல்லை ஏறு விழுந்தாங்க, அதுலேருந்து நோண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன். பயங்கர டீ டர்ன் ஆயிருக்கு. என் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கையை பாருங்கள், டபுள் கலராக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒன் வீக்கில் போகும். ஸோ ஆஃப்டர் குளிச்சுட்டு வந்துட்டு நான் ஒரு ரீல்ஸ் எடுத்தேன். ஸோ இப்படி இருக்குது. டீ டர்ன் ஆகலை இன்னும். இன்னும் ஒரு ஒன் வீக் 2 வீக்ஸ் குளிச்சதுக்கப்புறமா டீ டர்ன் ஆகிடும். நீங்களும் இது வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.